சர்வவேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மியஹம். தெய்வ கடாட்சம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அந்த வல்லக்கி அப்படிங்கிற வீணையை Muthuswamy Dheekshidar அப்படி நினைச்சுக்கிட்டு கங்கா ஜலத்தை கையில எடுத்த போது, கங்கையோட நதியோட தீர்த்தத்தை கையில எடுத்த போது அந்த வல்லக்கி அப்படிங்கிற வீணை அவரோட கையில வந்துருத்தான். பார்த்த சிதம்பரதாச சுவாமிகள் அரண்டு போயிட்டார். நம்ம இதுவரைக்கும் ஸ்தோத்திரத்திலையும் அம்பாளோட ஸ்துதியில கேட்ட ஒரு வீணையை நேர்ல பார்த்து பார்த்த ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், அப்படியே அரண்டு போயிட்டார். இந்த மந்திரம் உனக்கு சித்தி ஆயிடுத்துப்பா, இன்னிலேருந்து நீ முத்துசுவாமி தீட்சிதர்னு பேர் எடுப்ப, வீணையை எப்ப நீ கையில எடுத்தியோ இசைனால பக்தியை பரப்ப வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி சிதம்பரதாச சுவாமிகள் அவருக்கு ஆசீர்வாதம் பண்றார். அவர் உடனே கேட்கிறார், நான் இசையை பரப்புறேன் அதெல்லாம் சந்தோஷம்தான், ஆனா எப்படி பரப்புறது? அம்பாளோட வீணை கையில வந்துடுத்து, ஆனாலும் எனக்கு மனதில இசை பாடக்கூடிய ஒரு கான்பிடன்ஸே வரலையே அப்படிங்கிற, இசை பாடக்கூடிய ஒரு எண்ணமே வரலையே அப்படிங்கிற. உடனே சிதம்பரதாச சுவாமிகள் சொன்னார், கவலைப்படாதப்பா, இந்த வீணைய கையிலேயே எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு நீ வீட்டுக்கு கிளம்பு. இங்க Kasi லேருந்து நீ வீட்டுக்கு போகும்போது Thirutthani அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. Murugan ஓட அறுபடை வீடுல முக்கியமான படை வீடு Thirutthani அப்படின்னு. அங்க Murugan நம்ம எல்லாருக்கும் அருள் பண்றதுக்காகவே காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உருவம். அங்க போயிட்டு இப்ப நான் சொல்லி தரக்கூடிய சுப்பிரமணிய ஷடாட்சரி மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே தியானம் பண்ணிக்கிட்டே இரு Murugan ஐ. Murugan ஓட அருள் கிடைத்தால் நீ பாட ஆரம்பிப்ப அப்படின்னு சொல்லி அனுப்பிடுற. அம்பாளோட வீணையையே மந்திர ஜபத்தோட பலனால கையில வாங்கின்ற இந்த Muthuswamy Dheekshidar பாடுறதுக்கு தயங்குறார். அவருக்கு சுப்பிரமணிய ஷடாட்சரி மந்திரம்னு சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானோட ஆறெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்து திருத்தணிக்கு போய் நீ அங்க போய் ஜபம் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். இவர் திருத்தணிக்கு வர அந்த வீணையை தூக்கிக்கிட்டு திருத்தணியிலேயே நான் நாற்பத்தெட்டு நாள் கடையா கிடக்கிறார். காலையில போய் Murugan சன்னதியில உட்காருவார். அப்போ ஷடாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணுவார். Arunagirinadhar ரொம்ப அழகா சொல்லுவார், இசை பயில் ஷடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. இசை பயில் ஷடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. அந்த ஷடாட்சர மந்திரம் பூமியில இருக்கக்கூடிய தொல்லைகளையும் நீக்கி பூமியில நமக்கு வேண்டிய செல்வங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அதே சமயத்துல வானுலகத்துல சென்று நம்மளை ஆட்சி செய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம்.
இன்னொரு இடத்துல அதே Arunagirinadhar சொல்லுவார், ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனி நாண ஒரு ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. நம்ம அத்தனை பேருக்கும் பரமேஸ்வரன் காதுல பிரணவ மந்திரத்தோட அர்த்தத்தை Murugan சொன்னதை தெரியும். ஆனா Murugan பரமேஸ்வரன் காதுல என்னத்தை சொன்னார், பிரணவத்தோட அர்த்தமா என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரியாது. இதுல Arunagirinadhar இன்னும் அழகா சொல்லுவார், கொன்றை சடையர்க்கு ஒன்றை தர ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே அப்படின்னு. பிரணவத்தோட பொருளை சுத்த தமிழ்ல உபன்யாசம் பண்ணாரா Murugan. முதல் முதல்ல பிரணவத்துக்கு நடந்த உபன்யாசம் சுத்த தமிழ்ல நடந்தது அப்படின்னு Arunagirinadhar சொல்லுவார். இப்போ பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசம் பண்ணார், அது என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு Arunagirinadhar சொல்றார், ஓரெழுத்தில் ஆறு எழுத்தை ஓதுவித்த பெருமாளே அப்படிங்கிற. பிரணவ மந்திரத்தோட பொருளாக இருக்கிறது ஆறு எழுத்து மந்திரமான ஷடாட்சரி மந்திரம்னு Murugan உடைய அருள் பெற்ற அனுபூதியாளரான அருணகிரிநாதரோட கருத்து. பிரணவ மந்திரத்தை எல்லாராலையும் ஜபம் பண்ண முடியாது, அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஆனா ஷடாட்சர மந்திரத்தை யார் வேணா ஜபம் பண்ணலாம். அப்படி அந்த ஷடாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டு, மிகவும் சக்தி வாய்ந்த அந்த சடா ஷடாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டு Thirutthani Murugan சன்னதிக்கு எதிர்க்க இந்த Muthuswamy Dheekshidar நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கார். நாற்பத்தெட்டு நாள் முடிய போறது. நாற்பத்தெட்டு நாள் முடியக்கூடிய அந்த சமயத்துல அவர் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ ஒரு சத்தம் கேட்கறது, முத்துசாமி கண்ணத்தர அப்படின்னு. நான் தியானம் பண்றேன், என்ன தொல்லை பண்ணாத அப்படிங்கிற Muthuswamy Dheekshidar. சரி, கண்ணை தான் திறக்கல, வாயையாவது தர அப்படிங்கிறார் அப்படின்னு ஒரு குரல் கேட்கறது. சரி அப்படின்னு மந்திரத்தை மனசால ஜபம் பண்ணிக்கிட்டே இவர் வாயை திறக்கிறார். அப்படி வாயை திறந்ததும் அவரோட வாயில என்னமோ போடப்படுறது. அதை போட்டுட்டு ஒரு சின்ன கை அவரோட வாயை மூடுறது. மூடிட்டு திரும்பி அந்த குரல் கேட்கறது, இப்ப நான் வாயில போட்டது என்ன அப்படின்னு கேட்கறது. அவர் கண்ணை திறக்காமலே கல்கண்டு அப்படிங்கிற, கல்கண்டா பாடு அப்படின்னு சொல்லிட்டு சலங்க சத்தம் கேட்கறது. டக்குன்னு கண்ணை திறக்கிறார். ஒரு அஞ்சு வயசு குழந்தை இடுப்புல ஒரு வேஷ்டி கட்டிண்டு கழுத்து நிறைய ருத்ராட்ச மாலை போட்டுண்டு கிடுகிடு கிடு கிடுகுன்னு Murugan ஓட சன்னதிக்குள்ள ஓடி மறைஞ்சு போயிடுறது. அப்படியே வாயில கல்கண்டு கரையிறது, கண்ணுல Murugan ஓட தரிசனம். அதை பார்த்து அரண்டு போய் நின்னவர் கைய குவிச்சு கண்கள்ல ஆனந்த அருவி பாய கைய குவிச்சுண்டு ஸ்ரீ நாதாதி குரு குஹோ ஜெயதி ஜெயதி ஸ்ரீ நாதாதி குரு குஹோ ஜெயதி ஜெயதி அப்படின்னு முதல் கீர்த்தனைய பாடுற. நாதாதி குருகுஹோ ஜெயதி ஜெயதி அப்படின்னு, இசைக்கு தலைவனான குருகுஹா, இசைக்கு தலைவனான Murugan ஏ நீ வெல்க வெல்கன்னு சொல்லி முதல் கீர்த்தனைய பாட ஆரம்பித்தவர். அதற்கு பிறகு எந்த கீர்த்தனையை எழுதினாலும் Murugan ஐ மனதில் வைத்துக் கொண்டு குருகுஹா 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 அப்படிங்கிற வார்த்தையில எந்த தெய்வத்தை பத்தி பாடினாலும் குருகுஹா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அதையே தன்னுடைய முத்திரையாக்கினார். அழகா Arunagirinadhar சொல்லுவார், சிலாவட கலா வினோத வாசிலே முகா விலசனா சின சிலாதனி விலா. நம்ம அத்தனை பேருக்கும் Murugan தமிழ் கடவுள்னு தெரியும். ஆனா தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய Murugan வடகலா வினோதவா அப்படிங்கிறார். அதாவது வடமொழியான சமஸ்கிருத மொழிக்கும் இறைவனாக அவன் தான் இருக்கார். தமிழ் மொழிக்கும் அவர்தான் இறைவன், வடமொழிக்கும் அவர்தான் இறைவன் நான் சொல்லல, Arunagirinadhar சொல்றார். இப்படி தமிழ் புலவர்களுக்கு நிறைய பேருக்கு அனுகிரகம் பண்ணது நமக்கு தெரியும் முருகப்பெருமான். ஆனா அதே முருகப்பெருமான் முத்துசுவாமி தீட்சிதருக்கு அருள் பண்ணி வடமொழியில ரொம்ப அற்புதமான கீர்த்தனைகளை பாட வைக்கிறார். இதை கேட்க கேட்க Tiruthani Murugan ஐ ஒரு தடவையாவது சென்று தரிசிக்கணும்ன்ற ஆசை வருது இல்லையா? அதனால முத்துசுவாமி தீட்சிதரை மனசுல நினைச்சுக்கிட்டு அவருக்கு எப்படி அருள் பண்ணாரோ அதுல கோடியில ஒரு பங்காவது நமக்கு அருள் பண்ணிட மாட்டாரா அப்படின்னு வேண்டிக்கிட்டு Tiruthani Murugan ஐ போய் சேவிப்போம்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.